Hi friends, welcome back to my channel. நான் 2 டேஸாக எந்த ஒரு லாங் வீடியோவும் போடவே இல்லை. எந்த வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய ஹஸ்பண்டோட ஊருக்கு போயிருந்தோம். அதனால் எனக்கு வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. ஸோ அங்கே போன பின்னாடி நான் நினச்சேன், நான் வீடியோவுக்கு பதிலாக இன்றைக்கி எங்கள் ஊர், எங்களோட life style எப்படி இருக்குங்கிறத காமிக்கலாம் அப்படின்ட்டுன்னு ஒரு வீடியோ எடுத்துட்டோம். காலையில் நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறது. காலையிலே எழுந்திரிச்சு வந்து இந்த மாதிரி வெளியே தான் நாங்கள்லாம் பாத்திரம் கழுவுறது. வெளியே இப்படி பாத்திரத்தை கழுவிட்டு இந்த மாதிரி கட்டில் மேலே கமுத்தி வச்சுருவாங்க. ஏன்னா வேறு வைக்கிறதுக்கு எங்கள் இடம் இல்லாதனால நாங்கள் இப்படி ஒரு கட்டில் போட்டு அப்படி அதுலேயே கமுத்தி வச்சுருவோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஆட்டுக்குட்டிங்க இருக்குது. சரியான சேட்டை பண்ணிட்டு இருந்து 2 பேரும். பாருங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற சமயத்தில் என் நைட்டு எல்லாத்தையும் கடிச்சு இழுத்துட்டு இருக்குது. ரெண்டு சின்ன குட்டிங்க தான், நல்லா விளையாடும் நம்ம கூட. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவத்துலேயே புல் கட்டி விட்டுருக்குது சாப்பிட்றதுக்கு 2 பேர்த்துக்கும். பாருங்க, அதையே சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே நின்று விளையாடிட்டே இருக்கும். எங்கள் பாப்பாவுக்கு இந்த ஆட்டுக்குட்டிக்கு தான் ரொம்ப டைம் பாஸ் ஆகுது. ஏன்னா அவ கூட எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டே இருக்கும் அது 2 ஆட்டுக்குட்டிங்களும். இப்போ பாத்திரம் எல்லாத்தையும் காலையிலேயே பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். அடுத்த வேலை என்னென்னா, காட்டிலே தரணி கொட்டை போட்டிருப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தரணி கொட்டைன்னு சொல்ல மாட்டோம், இதுக்கு தண்ணி காயின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் தரணி கொட்டை காராமணி அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் தண்ணி காயின்னு சொல்லுவோம். இந்த காட்டில் இருந்து இந்த தண்ணி காய் பிச்சுட்டு வந்துட்டு அதில் நெத்தெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பச்சை காயெல்லாம் தனியாக பொறுக்கி ஒரு கூடையில் போட்டு வச்சுருவாங்க. அப்புறம் அதை எடுத்து நாங்கள் குழம்பு வச்சுருவோம். குழம்பு வைப்பாங்க, பொரியலும் செய்வாங்க. இப்போ என் பாப்பா தான் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கூடையில் போட்டு வச்சிட்ருக்கிறேன். ஏன்னா அவளுக்கு அந்த மாதிரி வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்குது. அதனால் அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்குறோம். பாருங்க, மாடு இது எங்கள் வீட்டில் எங்கள் கிராமத்து சைடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப பனி பெஞ்சிட்டு இருந்தோம் காலையில், செம்ம குளிராக இருந்துச்சுங்கெல்லாம். அப்படியே காலையில் எழுந்திரிச்சி வந்தது அப்படியே குளு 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 குளுன்னு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவும் 2 பேரும் சேர்ந்து பால் பீசிகிட்டு இருக்கிறாங்க. 2 பேரும் சேர்ந்து தான் பால் பீசுகிறாங்க. ஏன்னா வேறையும் மாடு இருக்கிறதுனால சீக்கிரம் வேலையாகும், 2 பேரும் சேர்ந்து பீசினா தான் சீக்கிரம் வேலையாகும் அப்படின்ட்டுன்னு 2 பேரும் சேர்ந்து பால் பீசிகிட்ருக்குறோம். அவள் பால் பீசிகிட்டு இருக்கிற சமயத்தில் நான் சும்மா காடு வரைக்கும் போயிட்டு வந்தேன். காடுன்னு நிறைய பேர் அதுக்கு கொல்லைன்னு சொல்கிறாங்க, காடுன்னு சொல்கிறாங்க, நிலத்தாண்ட போயிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, இந்த ஊரில் காடு காடுன்னு சொல்கிறாங்க, நானும் அப்படியே சொல்கிறேன். எனக்கு தெரியல அதுக்கு என்ன சரியாக சொல்கிறதுன்னு. இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் காட்டுக்கு போய் பார்த்தேன்னா பாருங்கள், ஒரு மரத்து ஃபுல்லாகவே பிரண்டையாகவே இருந்துச்சு. எவ்வளோ பிரண்டை இருக்குது பாருங்கள்.
அப்படிங்கப்பா நிறைய இருந்துச்சு. இதை நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் சாப்பிட்ருக்குறோம். ஆனால் நான் வந்துட்டு நானாக செஞ்சு பார்த்ததே இல்லை. அது கை பிப்படுக்குன்னு சொன்னதுனால நான் செஞ்சதே இல்லை. அப்புறம் நிலத்தாண்ட போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா மாட்டுக்கு நச்சு ஆட்டிகிட்டு இருந்தோம். இது தண்ணி காய் அந்த வீணாக காட்டில் வர கொட்டைங்கள்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிடும். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஆட்டி மாட்டுக்கு ஊற்றிடும். அதுக்கப்புறம் சாப்பாடுக்கு தேவையான அரிசி நான் குக்கரில் ஊற வச்சுட்டு, இன்றைக்கி என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காவும் தண்ணிக்காயும் தான் பொரியல். குழம்பு எதுவும் நாங்கள் செய்யலை. அதுக்கு ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் நல்லா கழுகி எடுத்துட்டோம். இந்த மாதிரி பெருசு பெருசாக வர அளவுக்காவது பெருசு பெருசாக தான் உடச்சி போட்டிருக்கிறோம். ரொம்ப சின்ன சின்னலாம் பண்ணலை, ஓரளவுக்கு பெருசாக தான் உடச்சி வச்சுருக்குறோம். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒலை காய வச்சுருந்தோம். ஒலை காஞ்ச பின்னாடி நம்ம அந்த கழுகி வச்சுருக்கிற இந்த கொத்தவரங்காய் எடுத்து அதில் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்ச பின்னாடி கொஞ்ச நேரம் ஆகணும். ஏன்னா இல்லாட்டி தண்ணிக்காய் வந்துட்டு சீக்கிரம் வெந்து போய்டும்ல. அதனால் ஃபஸ்ட்டே கொத்தவரங்காய் வேக வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் தண்ணிக்காய் போடும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்ச நேரம் இருந்துட்டு இதை பாருங்க, நல்லா தண்ணிக்காயை நல்லா கழுகி எடுத்துட்டு அதில் புழுவெல்லாம் இருக்கும். தண்ணி ஊற்றினாலே மேலே மிதக்கிட்டு வந்துடும். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு கொஞ்ச நேரம் தூக்கி போட்டு கழுகி அந்த கொத்தவரங்காய் போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சிடணும். ஒரு சிலவங்க குக்கரில் வேக வைக்கிறாங்க. நாங்கள் ஸ்டவ்விலேயே அப்படியே பாண்டிலே போட்டு மூடி வச்சுட்டு தான் வேக வைக்கிறோம். பாண்டிலா இது? பாண்டில் இல்லை, இதுதானே குண்டான்னு சொல்கிறாங்க போல். குண்டா தான், குண்டால போட்டு மூடி வச்சுட்டு வேக வைக்கிறாங்க. இது எனக்கு எல்லா இன்னமும் தமிழ்நாட்டில் அண்டா எது குண்டா எதுனால இன்னமும் எனக்கு தெரியல சரியா. தப்பாக தான் சொல்கிறேன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிச்சு. கொதிக்கிற இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுடலாம். உப்பு போட்டுட்டு திரும்ப மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்த பின்னாடி ஒரு வடிகுண்டால போட்டு வடிகட்டிக்கோங்க.
தாளிக்கிறது பாண்டில் தானே இருக்கு.
தண்ணியெல்லாம் போகணும். அதுக்காக ஒரு வடிகுண்டால நல்லா வடிகட்டிட்டு பொரியல் பண்ணிக்கலாம்.
village சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா காலையிலும் சாப்பாடாக இருக்கும், மதியம் சாப்பாடு, நைட்டுக்கும் சாப்பாடாக இருக்கும். நைட்டுக்கு மோஸ்ட்லி களி இருக்கும், இல்லைன்னா சாப்பாடாக தான் இருக்கும். 3 நேரம் சாப்பாடு கூட தான் அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கொத்தவரங்காய் பொரியலுக்காக வெங்காயம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம் இல்லை 2 வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டோம். ஒரு வெங்காயம் எடுத்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அடுப்பில் பாண்டில் வச்சு எங்கே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாண்டில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அது கூட இந்த வெங்காயம் போட்டு கொஞ்சமாக உப்பு கூட போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ நல்லா வணக்கி விடுறாங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் கருவேப்பிலவும் போட்டுட்டு நல்லா வணக்கி விடுறாங்க. நல்லா வணங்கின பின்னாடி கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக சாம்பார் பவுட்ரு போடுறாங்க. இந்த மூணும் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு வடிகட்டி வச்சுருக்கிற அந்த கொத்தவரங்காவும் இந்த தண்ணி காயும் இது கூட போட்டு திரும்பவும் கொஞ்சம் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பொரியல் ரெடி. இதுக்கு நாங்கள் குழம்பு எதுவுமே செய்யலை. நாங்கள் தயிர் ஊற்றி இந்த பொரியலை போட்டு தான் காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த பொரியல் செய்கிறதுக்கு, அதனால டேஸ்ட்டாகவும் தான் இருக்குது.
துணி உள்ள போகுதுல்ல. ம்.
இப்போ நல்லா கிளறி விட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. காலையில் சாப்பாடுக்கு அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சோறு கூட போட்டு எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், அம்மா வீட்டில் சோறு ரெடி ஆயிடுச்சு.
ऐसे एडवांस्ड फॉर्मूला से जो चले बिजली जाने के 2 घंटे बाद।
இப்போது ஒரு தட்டில் சோறு எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக தயிர் போட்டுட்டு கொஞ்சமாக இந்த பொரியலும் போட்டு நல்லா சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், தயிர் நல்லா கட்டியாக ஊற்றி வச்சுருந்தாங்க. போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் பொரியலும் போட்டு நல்லா சாப்பிட்லாம்.
நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நிறைய தப்பு தப்பாக பேசியிருக்குதுன்னு தெரியுது இந்த வீடியோவில், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு அவ்வளோதான் பேச தெரியுது தமிழில், அதனால் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் காட்டுக்கு போனோம். காட்டுக்கு போய் திரும்ப காட்டுக்கு போய் காயெல்லாம் இருக்குதா, ஏதாவது இருக்குது ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏதாவது காய் இருக்குதான்னு தேடி போனோம். பார்த்தா காயெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் பிஞ்சு காயாக இருந்துச்சு. இன்னும் நெக்ஸ்ட் டைம் போனால் தான் காயெல்லாம் கிடைக்கும். அதனால் காயெல்லாம் எதுவுமே இல்லாதனால அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய வீடியோ. ஃபுல்லாக நான் எடுக்கவே இல்லை, ஏன்னா இந்த ஒரு வீடியோவில் பத்தாது. அதனால் காலையில் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். அப்படியே தேடி பார்த்து தேடி பார்த்து அப்படியே நடந்து போகும்போது ஒரு ரெண்டு வெள்ளரிக்காய் இருந்துச்சு, ஓரளவுக்கு பழமாக இருந்தது. அது மட்டும் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். ரெண்டு இருந்துச்சு, இது பழுக்கவே இல்லை. இன்னொன்று இருக்கிறது பிறகு கொஞ்சம் மஞ்சள் கலராக இருந்துச்சுல்ல, அது எடுத்துகிட்டு வந்தோம்.
இந்த வீடியோ அவ்வளோதாங்க.
நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.